பரமண்டலங்களில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் மகிமைப்படுவதாக. மன்னிக்கும் தெய்வமே, உம்மை துதிக்கிறோம், உம்மை புகழ்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம். கர்த்தாவே, நாங்கள் மற்ற ஏழைகளையும் பாடு அனுபவிப்பவர்களையும் நினைத்து பார்க்காமல் எங்கள் சுயநலத்தையே நினைத்து நாங்கள் வாழ்ந்து கொண்டிருந்தோம். கர்த்தாவே, நிர்விசாரமாய் மற்றவர்களை குறித்த அக்கறை இல்லாமல், பரிசுத்த வாழ்வை குறித்த அக்கறை இல்லாமல், வேத தியானம், ஜெபம் போன்றவற்றில் ஈடுபடாமல் சுயநலமாய் சுகபோகமாய் வாழ்வதையே குறிக்கொண்டு வாழ்ந்து வந்தோம் சுவாமி. இன்பமான வாழ்வையே நாங்கள் நினைத்து வாழ்ந்ததின் நிமித்தம் இப்பொழுது சரீரத்தின் பாடுகளை நாங்கள் அனுபவித்து வருகிறோம். சுயநலம் என்னும் பாவத்தின் நிமித்தம் இந்த தண்டனையை நாங்கள் பெற்றிருக்கிறோம். கர்த்தாவே, இதை நாங்கள் மனப்பூர்வமாய் அறிக்கை செய்கிறோம். எங்களை மன்னியும் அப்பா. நாங்கள் அறியாமையினால் இந்த பாவங்களை செய்து விட்டோம். இந்நாள் வரை நாங்கள் சுகபோகமாய் வாழ்ந்து விட்டோம். நாங்கள் நிர்விசாரமாய் வாழ்ந்து விட்டோம். உம்மை குறித்தான, உம்முடைய வார்த்தையை குறித்தான அக்கறை இல்லாமல் இருந்து விட்டோம். எங்களை மன்னித்து பரிசுத்த வாழ்வை நாங்கள் நினைத்து பார்க்காமல் இருந்து மனம் போன போக்கில் நாங்கள் நடந்த வாழ்க்கை எல்லாவற்றையும் நாங்கள் அறிக்கை செய்து ஒப்புக்கொள்கிறோம் சுவாமி. எங்களை மன்னியும், கிருபையாய் எங்களை மன்னியும். நாங்கள் மனம் திரும்புகிறோம். இனி இப்படிப்பட்ட வாழ்வை நாங்கள் வாழ மாட்டோம். எங்களுக்குள் இருக்கிற சர்க்கரை வியாதியை நீர் நீக்கி போடும். சரீரத்தில் சர்க்கரை வியாதியினால் ஏற்பட்டிருக்கிற எல்லாவித பாதிப்புகளையும் நீர் நீக்கி போடும், பரிசுத்தப்படுத்தும், குணப்படுத்தும் சுவாமி. சர்வ வல்லமையுள்ள தேவனே, எங்கள் சரீரத்தை படைத்த உம்மால் எங்கள் சரீரத்தில் இருக்கிற எல்லா பலவீனங்களையும் நீக்கும் வல்லமை உண்டு என்று நாங்கள் விசுவாசிக்கிறோம், அறிக்கை செய்கிறோம். கர்த்தாவே, எங்களை மன்னியும், எங்கள் மன திரும்புதலை ஏற்றுக்கொள்ளும். எங்களை மன்னித்து இந்த சர்க்கரை வியாதியிலிருந்து எங்களை விடுதலையாக்கும், பரிசுத்தப்படுத்தும், எங்களை காத்தருளும், புதுபலன் அடைய எங்களுக்கு கிருபை செய்யும். உமக்கு காத்திருக்கிறவர்களோ புதுபலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டை விரித்து பறப்பார்கள், உயர பறப்பார்கள். அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டார்கள் என்று உம்முடைய வேதவசனம் சொல்லி இருக்கிறதே. அதன்படி கர்த்தாவே, எங்களை புதுபலன் அடைய செய்யும், எங்கள் வியாதிகளை நீக்கி போடும். எங்கள் சரீரத்தை படைத்த உமக்கு எங்கள் சரீரத்தின் பலவீனங்களை நீக்கவும் பரிபூரணமான குணம் கொடுக்கவும் உமக்கு வல்லமை உண்டு என்று அறிக்கை செய்கிறோம். நன்றி அப்பா. அப்படியே எங்களுக்கு செய்தருளும், காத்தருளும். எல்லா துதி கன மகிமையும் உமக்கே உண்டாவதாக. ராஜாதி ராஜா இயேசுவாவின் நாமத்தினால் பிதாவே, ஆமென். மாரநாதா.